அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 ஜனவரி மாதம் நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் அந்த நாளினுடைய நல்ல நாட்களை குறித்து தருவது வழக்கம். ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க, சாமி இதுக்கு நாள் குறித்து கொடுங்க, அதுக்கு நாள் குறித்து கொடுங்கன்னு. ஏன்னா எல்லா சமயம் பஞ்சாங்கம் எடுத்து வச்சு நாள் குறிக்கிறது இயலாது. அதனால தான் நம்மளுடைய சேனல்லையே அந்த மாதத்து பிறக்கிறதுக்கு முந்தைய நாளே நம்ம கொடுத்துருவோம். வருகின்ற ஜனவரி மாதத்துக்கு உண்டான நல்ல நாளை இப்போ குறித்து தரேன், எழுதி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு அறிவிப்பு, 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை ஒரு நாள் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா எல்லா விதமான கடன் தொல்லையும் நீங்கி உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். இந்த பூஜை எப்படி செய்யணும், என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தர போகிறேன். மேலும் அந்த குழுவில் தினமும் காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திரம், ஒவ்வொரு நாளினுடைய ராசி பலன் மற்றும் அந்த நாளினுடைய நட்சத்திரம், திதி, ராகு காலம், யமகண்டம், எந்த தெய்வத்தை வணங்கணும், உங்கள் வீட்டில் சுவாமி படத்துக்கு என்ன நைவேத்தியம் தினமும் வைக்கணும் முதற்கொண்டு எல்லா விதமான செய்திகளும் தினமும் அதில் பகிரப்படும். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு 2025ஆம் ஆண்டின் குலதெய்வ ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். விலை மதிப்பில்லாத ஒரு அற்புதமான பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். மேலும் ஒவ்வொரு மாதத்தில் ஒரு நாள் உங்கள் குடும்பத்துக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெறும். இந்த குழு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழுவினுடைய முழு விவரத்தை தருகின்றேன். ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம் வைக்க மாற்ற நல்ல நாட்கள் ஜனவரி 1, 2, 3, 5, 9, 10, 11, 13, 14, 15, 16, 17, 19, 20, 25, 27, 31 ஆகிய தேதிகளில் தெய்வீக கலசம் வீட்டில் வைக்கலாம். ஏற்கனவே கலசம் வச்சிருக்கவங்க மாற்றுவதாக இருந்தாலும் மாற்றிக்கொள்ளலாம். அதே போல வீடு குடி போக, வாடகை வீடு மாற ஜனவரி மாதம் நல்ல நாட்கள் ஜனவரி 14, 15, 16, 17, 19, 20, 25, 27, 31 ஆகிய தேதிகளில் வாடகை வீடு மாறலாம், வீடு குடி போகலாம். மேலும் தங்கம் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, வீடு மனை பார்க்க போக, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு, பத்திரப்பதிவு செய்யறதுக்கு, மேலும் வேறு எந்த விதமான நல்ல காரியம் இருந்தாலும் சரி, நான் இதில் சொல்லாமல் விட்ட நல்ல காரியமாக இருந்தாலும் ஜனவரி மாதம் செய்யறதுக்கு நல்ல நாட்களை சொல்கிறேன். பொதுவான நல்ல நாட்கள் குறிச்சிக்கோங்க. எல்லா நல்ல காரியமும் அந்த நாளில் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜனவரி 1, 2, 3, 5, 9, 10, 11, 13, 14, 15, 16, 17, 19, 20, 25, 27, 31 ஆகிய தேதிகளில் ஜனவரி மாதத்தில் எல்லா நல்ல காரியங்களும் செய்து கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். ஜனவரி 1ஆம் தேதி 1001 ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு தானங்களை நம்ம செய்ய போகிறோம். மனமிருந்தால் உதவுங்கள். இந்த உணவு தானத்திற்காகவும் பணத்தை திரட்டுவதற்காக நாம் Anandha oli Traders என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். அந்த நிறுவனத்தின் கீழ் நம்ம நிறைய பொருட்கள் தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். பெண்களுக்காக வரலட்சுமி பூசு மஞ்சள், வீடு துடைக்கும் அற்புதமான ஐஸ்வர்யம் தெய்வீக தூள் மற்றும் ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் மற்றும் அன்னசேவா சத்து மாவு, இப்படி நிறைய பொருள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த பொருட்களுடைய விவரங்கள், விலை விவரங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலம் நீங்களும் எங்களது அன்னதான சேவைக்கு பங்களிப்பு தரலாம். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.